S, வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம், ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளியை சேஃபாக சவுண்டாக உங்கள் ஃபேமிலியோட கொண்டாடி மகிழுங்க. இன்றைக்கி ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு நாடுகளுக்குடையேயான அந்த யுத்தம் அப்படின்றது அடுத்தடுத்த எஸ்கலேஷனில் போய்கிட்டே இருக்குது. துரதிருஷ்டவசமாக பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட சிவிலியன் ஏரியா மீது நடத்திய விமானப்படை தாக்குதலில் ஆப்கானிஸ்தானுடைய மூணு கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் ஐந்து சிவிலியன்ஸ் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இது ஆப்கானிஸ்தான் முழுக்க ஒரு மிகப்பெரிய கோபத்தையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதன் பிறகு ஆப்கானிஸ்தானுடைய டீம் கே கிரிக்கெட் டீம் கேப்டனான ரஷீத் அவர்கள் இது ரொம்ப பார்பேரிக், இது வந்து மக்களை கொல்றது, சிவிலியன்ஸை கொல்றது ஒரு கேடுகெட்ட ஒரு நாடாக பாகிஸ்தான் இருக்குன்னு சொல்லி இந்த ட்ரைலாட்ரல் சீரீஸில் அந்த கிரிக்கெட் போட்டியில் நாங்கள் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லி அவங்க நிர புறக்கணிச்சிருக்காங்க. பாகிஸ்தானோட இனிமேல் கிரிக்கெட் விளையாட மாட்டோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பாகிஸ்தான்ன்ற டீமை ஐசிசிஐ பேன் பண்ணும் அப்படின்ற டிமாண்டையுமே வச்சுருக்காங்க. நம்ம நாடு எடுத்த கொள்கை, இந்த பிசிசிஐ போன்ற அமைப்புகள் எடுத்ததுக்கும் ஆப்கானிஸ்தானுடைய கிரிக்கெட் போர்டு மற்றும் அவங்களோட கேப்டன் எடுத்த முடிவை ஒரு செகண்ட் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதில் நோக்கி போயிட்டுருக்கோம்னு தெரியும். ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய நாடு. இந்த கிரிக்கெட் போட்டியில் அவங்களுக்கு வந்து காசு கிடைக்கிது. தாலிபான்கள் விளையாட்டை விரும்ப மாட்டாங்க. ஆனாலும் இன்றைக்கும் நீங்கள் ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா அவங்க பழைய கொடி தான், தாலிபான் கொடியை யூஸ் பண்ணுறது கிடையாது, பழைய கொடி தான் யூஸ் பண்ணுறாங்க. கிரிக்கெட் அப்படின்றது அவங்க தேசத்தை ஒற்றுப்படுத்தக்கூடிய, ஒன்றுபடுத்தக்கூடிய, எல்லாராலையும் ஒரு விரும்பப்படக்கூடிய ஒரு கேம் அது. அதோடைய மூணு வீரர்கள் இறந்தது அப்படின்றது இவங்க ஒரு இதில் லைட்டாக போகலை. இப்போது இந்த மூணு கிரிக்கெட் வீரர்களுடைய மரணம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கபீர், ஷிப்தாகுல்லா மற்றும் ஹருண் மூணு பேருமே சின்ன பசங்க, ஒரு யங்ஸ்டர்ஸ், இப்போ தான் டீமுக்குள்ளே வராங்க. இந்தியாவில் தான் இவங்க மூணு பேருமே ட்ரைனிங் பண்ணாங்க. நல்ல ப்ராமிசிங் யங் பிளேயர்ஸ். ஒரு ஐந்து சிவிலியன்ஸை வந்து பாகிஸ்தானுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்காங்க. இது எப்போ நடந்துச்சுன்னா அக்டோபர் பதினெட்டு, பக்திகா ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இங்கே வந்து தாலிபான்களோ இல்லை இராணுவமோ யாருமே கிடையாது அங்கே. அந்த இடத்துல சிவிலியன் ஏரியாவில் குண்டு போட்டதில் மூன்று கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் ஐந்து பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இது ஒரு கவர்ட்லி ஆக்ட், ஒரு கோழைத்தனமான ஒரு பார்பேரிக்கான ஒரு ஆக்ட்னா. ஏன்னா நீங்கள் ஏதோ இராணுவத்தோடைய நிலையில் கொண்டு போடுறீங்க, பக்கத்தில் ஒரு சிவிலியன் பில்டிங் இருக்குது, கொலாட்ரல் டேமேஜ் அப்படின்னா கூட மக்கள் ஒத்துக்குவாங்க. இது இராணுவத்துக்கும் அங்கே இடத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ இவங்க வேணும்னே தான் பண்ணியிருக்காங்க. ஒரு ஈவு இரக்கமற்ற காட்டுமிராண்டி இராணுவம் தான் பாகிஸ்தானுடைய இராணுவம் அப்படின்றத அவங்க மீண்டும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போது ஆப்கானிஸ்தானை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தோரு வருஷம் தங்கள் வந்து இஸ்லாமிய சகோதரர்கள் ஐடியாலஜிக்கலாக அதே மாதிரி இன்டெலிஜென்ஸ் சப்போர்ட் கொடுத்து பல ஆயிரக்கணக்கான தாலிபான்களுக்கு அடைக்கலம் கொடுத்து பிறகு சில பேரை காட்டியும் கொடுத்து அமெரிக்காட்டந்தும் காசு வாங்கிட்டு இந்த கேமை ரொம்ப நாளாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இதற்கான ஒரே காரணம் என்னென்னா, எங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டெப்த் இருக்கணும், பாகிஸ்தானை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தணும், இந்தியா ஒரு வேளை நாளைக்கு யுத்தம் செய்தால் அந்த ஒரு நேரோவாக இருக்கக்கூடிய அந்த நாட்டிலேருந்து பாகிஸ்தானுக்கு உள்ளே போய் மீண்டும் இந்தியா மேலே ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணணும்னு சொல்லி ஸ்ட்ராட்டஜிக் டெப்த் அப்படின்றது பாகிஸ்தான் வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு சேட்டலைட் ஸ்டேட், ஒரு சிஸ்டர் ஸ்டேட்டாக பார்த்தாங்க. நம்ம கைக்குள்ளே இருப்பாங்க, இங்கே பயங்கரவாதிகளை உருவாக்கி இந்தியாவுக்குள்ளே அனுப்பணும், காஷ்மீரோடைய இது கஸ்வா இந்துன்னு சொல்லக்கூடியவங்க ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் அவங்க இதில் இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு தாலிபான்கள் வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அங்கே பார்க்க முடிஞ்சது. தாலிபான் டூ பாயிண்ட் ஓவில் ஷரியா, அவங்க பெண்கள் மீது இருக்கக்கூடிய வ அடக்குமுறை இது எல்லாமே மோசமாக இருந்தாலும் எக்ஸ்டர்னலாக பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா நாடுகள்கிட்டையும் பேச ஆரம்பித்தாங்க. தங்களுடைய அடிமைத்தனத்தை விட்டு வெளியில் வந்திருக்கும். இன்ஃபேக்ட் அந்த இம்ரான்கான் அந்த டைமில் பேசுனது பார்த்தீங்கன்னா brokens the Talibans are broken the shackles of slavery அப்படின்னு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தார். அடிமையோட அடிமைத்தனத்தான அடிமை சங்கிலியை உடச்சிட்டு வெளில வந்திருக்கக்கூடிய நாடுன்ட்டு. ஸோ அந்த அட்டனாமியில் இவங்க கிளியர் கட்டாக உங்கள் பேச்சுக்கெலாம் நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்பட முடியாதுன்ற ஒரு நிலையை எடுத்தாங்க. அதன் பிறகு அது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சது. பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் ஆச்சு. அதன் பிறகு தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான். இப்போ தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தானுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க அனைவரும் பஸ்தூனிகள். தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தான் தான் காபூலோடைய விமான நிலையத்தை காத்தாங்க, காபூலை காத்தாங்க. ஸோ தாலிபான்கள் எந்த அளவுக்கு கொல்லப்பட்டாங்களோ அமெரிக்க துருப்புகளால், அதே அளவுக்கு தாலிபான்களோட தோல் சேர்ந்து தோல் சேர்ந்து கூட நின்று சண்டை போட்டு பல ஆயிரக்கணக்கான உயிர்களை தெஹ்ரீக் தாலிபானும் இது பண்ணிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒன்று தான். ஒன்று எல்லைக்கு இந்த பக்கம், இன்னொன்று எல்லைக்கு அந்த பக்கம். ஸோ தெஹ்ரீக் தாலிபானுக்கு பாகிஸ்தான் இவங்க ஆப்கானிஸ்தான் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு பாகிஸ்தான் சொல்லும்போது கூட அந்த இடத்துல அவங்க வந்து அதை பெரிய லெவலில் அலட்டிக்கல. ஏன்னா ரெண்டு பேரும் சகோதரர்கள். இப்போ டிடிபியோடைய இது பாகிஸ்தானோட ஃப்ராங்கன்ஸ்டைன் மான்ஸ்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் டிடிபியை. ஏன்னா தாலிபான்கள் பதவிக்கு ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஆப்கானிஸ்தானில் இது வரைக்கும் பாகிஸ்தான் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிடிபியால் பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. இது வரைக்கும் கொல்லப்பட்டது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாலு. ஜஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டுமே டிடிபி நடத்திய தாக்குதலில் ரெண்டாயிரத்தி நானூறு பாகிஸ்தான், அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வீரர்களுக்கு மேலே கொல்லப்பட்டிருக்காங்க. அஃபிஷியல் ரெக்கார்டு. அன்அஃபிஷியலாக நீங்கள் இதை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு மடங்கு இருக்கும். ஸோ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்று கார்கில், ஆப் சிந்தூர் இந்த மூணு போர்களில் பாகிஸ்தான் இழந்த வீரர்களை விட டிடிபி கிட்ட இந்த வருடம் இந்த பத்து மாதத்துக்குள்ள இந்த இழந்த உயிர்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறது, நீங்கள் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு ஃபைட்டர்ஸ் கிட்ட நீங்கள் வந்து அங்கே உங்கள் இடத்துலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ஆறு ப்ரொட்டஸ்ட் நோட்டு, பதினஞ்சு டிமார்ச் வந்து செஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க காபூலுக்கு. இது எல்லாமே டிப்ளமேட்டிக்காக பண்ணுறது. ப்ரொட்டஸ்ட் நோட்டுன்றது ஒரு ஒரு தாக்குதல். அப்போது எட்நூற்றி முப்பத்தி ஆறு இது கொடுத்து மெமோ கொடுத்து பதிமூணு டிமார்ச் கொடுத்த பிறகும் தாலிபான்கள் இங்கே கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு இவங்களோட விமானப்படை தாக்குதல் ஆரம்பிக்கிறாங்க. காபூல், கோஸ், ஜலாலாபாத், பக்திகா, கந்தகார் மற்றும் ஹெல்மெண்ட். இதில் டிடிபியோடைய தலைவராக இருக்கக்கூடிய மசூத் அவர்களை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி, நூர்வாலி மசூத் அவர்களை கொன்னுட்டேன்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. பட் அது பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு. அவர் சேஃபாக தான் இருக்கிறாரு. வெளியில் வந்து ஒரு வீடியோ பதிவு போட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போது தாலிபன்களுடைய இந்த பிரச்சனை எங்கே போகுதுன்னா, கிரிக்கெட் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ட்ராஜடியாக போய் முடிஞ்சிருக்கு. இந்த மூணு உயிர்கள் போனது, நான் பேசின இன்ட்ராக்ட் பண்ண சில ஆப்கான் வெளியில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டர்ஸ், ஆப்கானியர்கள், அங்கே நாட்டில் இருக்கக்கூடியவங்க கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஏன்னா கிரிக்கெட் வீரர்களை கை வச்சது, இஸ்ரேலோடைய ஒலிம்பிக் டீம் மேலே அன்னைக்கு பாலஸ்தீன் தீவிரவாதிகள் கை வச்சும்போது அவங்க எந்த அளவுக்கு உலகம் முழுக்க போய் வேட்டையாடினாங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த ஆப்கானிஸ்தான் வந்து அவங்களுக்கு பெரிய லெவல் என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் எதுவுமே கிடையாது. கிரிக்கெட் அவங்களுக்கு ஒரு இது. ஏன்னா கிரிக்கெட்டே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிதந்தபடி விளையாடக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாதுன்னு இருந்தாலும் ஆப்கானிஸ்தானோட கிரிக்கெட் அணி அப்படின்றது இந்தியாவில் உருவாச்சு. அவங்க இன்றைக்கும் ஆப்கானிய கொடியை தான் பயன்படுத்துகிறாங்க, தாலிபான் கொடியை பயன்படுத்தலை. அதனால் கிரிக்கெட்டுக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆதரவு இருந்துச்சு. ரஷீத் கான் ஒரு ஃபேமஸ் பிளேயர், எல்லாருக்குமே தெரியும், அவங்க டீம் கேப்டன். அவருமே கொந்தளிச்சு போய் போயிருக்காரு. இந்த மூணு இளைஞர்கள் இந்த குண்டு வெடிப்பில் இழந்தது வந்து அந்த நாட்டை மிகப்பெரிய லெவலில் ஒரு கொந்தளிப்பில் எடுத்துகிட்டு போயிருக்கு. இதற்கான விலையை பாகிஸ்தான் நிச்சயமாக கொடுப்பாங்க. அடுத்தது இப்போ இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை அப்படின்றது கத்தாரில் நடந்துக்கிட்டு இருக்கு. கத்தாரும் சவுதியும் சேர்ந்து ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் பேச வச்சுட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் நேரடியாக வந்து பேசின போது பேசணும்னு சொன்ன ரெக்வஸ்ட் பண்ணும்போது ஆப்கானிஸ்தான் அந்த வீசாவை வந்து கொடுக்கல. இப்போது இந்த எரியிற நெருப்பில் எண்ணெயை விடுற வேலையை வந்து இவங்க பாகிஸ்தான் பக்கமாக பண்ணுவாங்க. கவாஜா ஆசிஃபோடைய மீண்டும் மீண்டும் த தலைவர்கள் மேலே தாலிபான்கள் மேலே வைக்கக்கூடிய, ஆப்கானிஸ்தான் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, சிட்டிங் ஆன் இந்தியாஸ் லேப், இந்தியாவுடைய மடியில் உட்காந்துக்கிட்டு இந்தியாவுடைய ப்ராக்சியாக மாறி அவங்களோட சதி வேலைக்காக நீங்கள் எங்ககிட்ட சண்டை போட்டுட்ருக்கீங்க அப்படின்றது. இதெல்லாமே ஸ்பான்சர்ட் பை டெல்லி. இதுவும் அந்த பஸ்தூனி ப்ரைடை வந்து ரொம்ப உறுத்தி பார்க்குது. அப்போ எங்களுக்கெல்லாம் சுயமாக மூளை இல்லையா, இன்னொருத்தன் பேச்சை கேட்டு தான் நாங்கள் செய்கிறோமான்ற அந்த குரல் தான் எழும்புது. அதே மாதிரி ஆப்கானுடைய முன்னாள் எம்பி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை பயங்கரவாதிகளை உருவாக்குனது நீ, உன்னாட்டு பிரச்சனைக்கு எங்கள் மேலே ஏன் கொண்டு போடுற, நீ வந்து உன்னோட நாட்டு பிரச்சனை, நீங்கள் தான் வளர்த்தீங்க பயங்கரவாதிகளை. இப்போ ஐஎஸ்ஐஎஸ்கே அப்படின்ற அமைப்பு ஐஎஸ்ஐஎஸோட அல்கொய்தாவோடைய இன்னொரு ஆஃப் ஷூட், ரஷ்யா மேலே ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்ததை நம்ம பார்த்தோம். இது எல்லாமே செஞ்சது பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐயோடது. இன்றைக்கும் அல்கொய்தாவையும் அந்த ஆஃப் ஷூட்டாக இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் கோரசான் அப்படின்ற அமைப்பை பலூச்சிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்துகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பலூச்சி வீரர்களை கொல்றதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நாடு என்றைக்குமே திருந்த போகிறது கிடையாது. இதை தான் அவங்க எம்பியுமே சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த ரெண்டு நாடுகளுமே, இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தான் ரெண்டு நாடுகளுமே ஒரு ஷேர்டு கிரீவியன்ஸ் இருக்குது. நம்ம ரெண்டு பேருமே பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானால் இந்த பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதே மாதிரி அவங்களுக்கு டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ஸ் இந்தியாட்ட வந்து பேசும்போது முதலீடுகள் அடுத்தடுத்த கட்டத்தை எப்படி போகணும், டிஜிட்டல் இது மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி வளர்க்கணும்னு சொல்லி பேசுகிறாங்க. பாகிஸ்தான்கிட்ட வெறும் பயங்கரவாதத்தை மட்டும்தான் அவங்க பேச முடியும். அதே மாதிரி தாலிபான்களுக்கு இனிமேல் எந்த நாட்டை சார்ந்தும் இருக்கக்கூடாது, இந்த பெரிய பவர்ஸ் கூட சார்ந்து போகக்கூடாது அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா ஒரு எழுபது வருடம் அந்த நாடு அந்த கஷ்டத்தைப்பட்டிருக்கு. இப்போது எரியிற நெருப்பில் எப்படி எண்ணெயை ஊற்றுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிஃப் வந்து இப்போ ஒரு புதுசாக இன்றைக்கி நேற்று ஒரு அறிக்கை கொடுத்துருக்கான். என்னென்னா, ஆப்கானிஸ்தான் அதாவது பாகிஸ்தான் மண்ணில் இருக்கக்கூடிய அனைத்து ஆப்கானியர்களும் உடனடியாக வெளியேறணும். இந்த நாடு அப்படின்றது இருபத்தைந்து கோடி பாகிஸ்தானியர்களுக்கு மட்டுமே சொந்தம்ட்டு. அப்போது இன்னைக்கு உங்களோட இஸ்லாமிய சகோதரத்துவம் எங்கே போச்சு? உங்களுடைய உம்மா எங்கே போச்சு? இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அயன் பிரதர்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது எங்கே போச்சு? அப்போ இந்த மண் பாகிஸ்தானியர்களுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னா, இங்கே இது நாள் வரைக்கும் நீங்கள் ஆப்கானியர்களை ஒரு இஸ்லாமியர்கள்னு சொல்லி ரிலீஜியஸ் கார்டை ப்ளே பண்ணிட்டு இன்றைக்கி சடனாக மாற்றி நாங்கள் வந்து பாகிஸ்தான் நீங்கள்லாம் வெளியில் போனோம் அப்படின்றாங்க. ஏற்கனவே இவங்க ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பின ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு துவக்கத்தில் ஃபோர்ஸ் பண்ணி அனுப்பின பத்து லட்சம் ஆப்கானியர்கள் அவங்க பெரிய லெவலில் பாகிஸ்தானில் உழைச்சி தங்களுடைய கடைகள்லாம் உருவாக்குனாங்க, வட்டி தொழில் செஞ்சிட்டு இருந்தாங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கால்நடைகளை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட இருக்க எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவங்கள ஆப்கானிஸ்தானுக்குள்ளே துரத்தி விட்டாங்க. வெறும் ரெண்டே ரெண்டு கால்நடைகளை மட்டும் எடுத்துகிட்டு போகலாம், ஐயாயிரம் ரூபா பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி அவ்வளோத்தையும் லூட் பண்ணி இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் அந்த சமயத்தில் நம்ம. இப்போது இன்னொரு ஒரு பதினஞ்சு லட்சம் பேரை வெளியேற்றணும் அப்படின்றது இவங்களுடைய முடிவு. அதே மாதிரி எட்டு லட்சம் பேர் ஆப்கான் சிட்டிசன்ஸ் கார்டு ஹோல்டர்ஸ் இருக்காங்க. அஃபிஷியலாக இது வந்து அன்டாக்குமெண்டடாக வந்தவங்க ஒரு ஒன்றரை லட்சம் பேர், பதினஞ்சு லட்சம் பேர். அஃபிஷியலாக டாக்குமெண்ட் ஆகி வந்திருக்கவங்க ஒரு எட்டு லட்சம் பேர். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி மூணு லட்சம் பேரை இவங்க வெளியேற்றினாங்க, மாஸ் டிபோர்ட் பண்ணாங்க. ஏற்கனவே ஐநா சபையிலேருந்து பல பேர் இது கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது ஆப்கானியர்களை கொலை வெறியில கொண்டு போய் விடும். ஏன்னா இப்போ இவங்க எல்லாம் யாரும் ஃப்ரீயாக கிடையாது, இவங்க எல்லாம் உழைச்சி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பாகிஸ்தானில் கடுமையான லேபர் ஓரியன்ட் ஃபோர்ஸாக அவங்க இருக்கிறாங்க. இவங்களுடைய நாட்டோடைய அந்த கொஞ்ச நெஞ்ச கட்டுமானத்துக்கும் மெட்ரோவில் ஆரம்பித்து பல ரயில் நிலையங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சி சிபெக் ப்ராஜெக்ட்ஸ்லாம் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்ககிட்ட இருக்கிற பணத்தையும் பிடுங்கிட்டு ஒரு இருபத்தி நாலு மூணு லட்சம் பேரை நீங்கள் திரும்ப அனுப்புனாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஆப்கானியர்களை எந்த அளவுக்கு கொதிக்க வைக்கும் அப்படின்றது பாருங்கள். செகண்ட் ஒரு அன்டிவைடடான ஒரு இது, அது என்னென்னா தூரந்த் லைன், மார்டைமர் தூரந்த் அப்படின்ற அந்த பிரிட்டிஷ் அதிகாரி எட்நூற்றி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு போய் ஒரு லைனை மார்க் பண்ணுறாரு. அது அன்னைக்கே ஒருங்கிணைந்த இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானோட எல்லையாக இருந்துச்சு. ஸோ தூரந்த் லைன் அப்படின்றது இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் உள்ள எல்லை தான். அப்போ பாகிஸ்தான் அப்படின்ற நாடே கிடையாது. ஸோ அவங்க அந்த தூரந்த் லைனை ஒத்துக்கல. ஏன்னா அது இந்தியாவுக்கும் ஆப்கானியர்களுக்கும் போடப்பட்ட ஒரு பிரிட்டிஷால் போடப்பட்ட ஒரு ஒப்பந்தம். என்னைக்கு புது நாடு உருவாச்சோ பாகிஸ்தானுக்கு, அப்போ அந்த நாடும் ரெண்டு ஆப்கானிஸ்தானும் பேசி தான் அந்த லைனை உருவாக்கிக்கணும். அந்த லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தஸ் நதி வரைக்கும் பசூனியர்கள் இருக்கிறாங்க, அந்த பக்கம் பசூனியர்கள் இருக்கிறாங்க. ஸோ ஆப்கானிஸ்தானோட கிளைம் வந்து இந்தஸ் நதி வரைக்கும் அவங்க ஏரியா அப்படின்றது. ஏன்னா பஸ்தூனிகள் எங்கே எந்த இன மக்கள் அதிகமாக வாழ்கிறாங்களோ அந்த மக்கள் தான் அங்கே போகணும் அப்படின்றது இருக்குது. இது மாதிரி பல வரம்பு வரையறைகளை நம்ம பார்த்தோம். நம்ம ஸ்டேட்டை டிவைட் பண்ணும்போதும் சரி, ரீஆர்கனைசேஷன் போதும் சரி, நாடுகள் பிரியும் போது அந்த இனத்து மக்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும் அப்படின்றதான் பார்ப்பாங்க. ஸோ அந்த பஸ்தூனிஸ்தான் அப்படின்றது ஆப்கானிஸ்தானுடைய ஒரு ஜெனட்டிக்ஸ், டிஎன்ஏ, அந்த பஸ்தூனி ப்ரைடு, அந்த அடையாளம் தான் அந்த நாட்டோடைய ஒரே ஒருமைப்படுத்தக்கூடிய ஃபேக்டர். அது வந்து மதம் கிடையாது, மதம் அடுத்தது தான் வருது. ஸோ இந்த இடத்துல தூரம் போட்ட அந்த லைனை இவங்க வந்து ஒத்துக்கலை. ஹமீத் கர்சாய் அவர்கள் இருக்கும்போதும் ஒத்துக்கல. இதுக்கு முன்னாடி ஒரு மன்னர் ஆட்சியில் இருந்தபோது நமக்கு ஆப்கான் இருந்தபோது ஒத்துக்கல. ஸோ அந்த இடத்துல இவங்களுடைய கிளைம் லைன் இப்போ இருக்கும் பொழுது அந்த கிளைம் லைனை நோக்கி இவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்கன்றதை பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த கிரிக்கெட் வீரர்கள் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல், இவங்க நாட்டு மக்களை வெளியேற்றுறது, அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறது போன்ற எல்லாமே இது ஒரு கிளியர் கட்டாக இன்னொரு இந்தியாவை விட ஒரு பயங்கரமான எதிரியை ஜஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே பாகிஸ்தான் உருவாக்கிட்டாங்க. இப்போ இந்தியா மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக நம்ம டிப்ளமேட்டிக்காக என்கேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். எக்கனாமிக் கனெக்டிவிட்டி நமக்கு இருக்குது. ஏன்னா சபஹார் போர்ட் வழியாக ஆப்கானிஸ்தான்லேருந்து நம்ம கம்ப்ளீட்டாக பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணி சென்ட்ரல் ஆசியன் நாடுகள் மற்றும் ஐரோப்பாவுக்கு நமக்கு கனெக்டிவிட்டிக்கு ஒரு மிக முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஜாரஞ்ச் டெலாரம் சொல்லக்கூடிய ஒரு ஹைவேவை ஆப்கானிஸ்தானுக்குள்ளே நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சபஹார் துறைமுகத்தை வந்து ஒரு ரயில்வே லைனை நம்ம ஆப்கானிஸ்தான் கிட்ட கொண்டு போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆப்கானியர்களோட தாலிபான்களோட ரொம்ப க்ளோஸாக நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஐஸ் அண்ட் இயர்ஸ் நம்ம கிரவுண்டில் இருக்குது. அதனால தான் ஆப்கானிஸ்தானில் எந்த விதமான ஒரு இந்திய எதிர்ப்பு நடவடிக்கைக்கும் பாகிஸ்தானால் பயன்படுத்த முடியல. மர்ம நபர்கள் ஸ்டோரி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த மர்ம நபர்களாக இயங்கக்கூடியவர்கள் பல பேர், கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் அங்கே இருக்கக்கூடிய ஆப்கானியர்கள் தான் அப்படின்ற செய்திகளும் அரசல் புரசலாக வருது. நம்ம பற்றி தெரியாது, நம்ம அஃபிஷியலாக அதை கிளைம் பண்ணலை. பட் இது ஒரு பர்மனன்ட் எனிமியை ரொம்ப ஈஸியாக இந்த இந்த டிப்பிக்கல் இந்த பஞ்சாபி இஸ்லாமியர்களுடைய பஞ்சாப் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாபி இஸ்லாமியர்களுடைய அந்த ஒரு அரக்கத்தனமும் அந்த ஒரு தாங்க வந்து இவங்களோட மேலே அப்படின்ற அந்த சிந்தனை இந்த நாட்டை இன்னும் வெகு வேகமாக கொண்டு போயிட்டுருக்கு. இப்போது இந்தியாவுடைய Chabahar port international north south transport காரிடரில் ஒரு மிக முக்கியமான நாடு ஆப்கானிஸ்தான். இந்தியா இப்போது அடுத்த கட்டமாக ஈரானை நோக்கி போகணும். பலுச்சிஸ்தானுக்கு உண்டான அங்கீகாரத்தை வந்து கொடுக்கணும் இந்தியா. அட்லீஸ்ட் அந்த நாடை அங்கீகரிக்காட்டியும் அவங்கள என்கேஜ் பண்ணணும், அவங்கள இங்கே வந்து கருத்தரங்குகளில் கூப்பிடணும், அவங்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசணும். இந்தியா, பலுச்சிஸ்தான், ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான் இந்த பார்ட்னர்ஷிப் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல பாகிஸ்தான்ற ஒரு டெம்பரரி நாடு இனிமேல் தேவையப்படாது. ஸோ பாகிஸ்தானோடைய அலையன்ஸுமே பார்த்தீங்கன்னா எந்த வேகத்துக்கு போனாங்களோ அந்த இடத்துல ஒன்றுமே கிடையாது. சைனா இப்போ பார்த்தீங்கன்னா நேரடியாக சிபெக் ப்ராஜெக்ட்டுக்கு ஆப்கானிஸ்தான்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் கூட நல்ல உறவில் சீனா இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் வெறும் இந்தியாவை நம்பி மட்டும் இல்லை, துருக்கி கூட நல்ல ரிலேஷன் இருக்குது, யூஏ கூட நல்ல ரிலேஷன் இருக்குது, கத்தார் கூட நல்ல ரிலேஷன் இருக்குது, சவுதி கூட நல்ல ரிலேஷன் இருக்குது, சைனா கூட நல்ல ரிலேஷன் இருக்காங்க, ரஷ்யா கிட்டே அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, அமெரிக்காட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தனிமைப்பட்டு நிற்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். அதே மாதிரி சவுதி யூஏஇ கோயலேஷனில் இனி பாகிஸ்தானை நம்பக்கூடாது அப்படின்றதும், தங்களுடைய ஒரு ஹோல்டு மிடில் ஈஸ்டில் இருக்கணும், இந்த இந்த வெஸ்டர்ன் ஏஷியாவில் இருக்கணும். ஆப்கானிஸ்தான் எல்லாருக்குமே ஒரு மிக முக்கியமானது. அமெரிக்கா இன்றைக்கி தான் ட்ரம்ப் வாயை திறந்திருக்காரு. அது ஒரு சிறிது பாகிஸ்தான் தான் முதல்ல தாக்கியிருக்கு. அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. ட்ரம்ப் சொன்னது பாகிஸ்தான் தான் முதல்ல தாக்கியிருக்கு, இந்த ரெண்டு போரையும் நான் இந்த போரையும் நான் நிறுத்திடுவேன், எனக்கு என் நாட்டை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நடுவில் இந்த மாதிரி வருது, but I love solving wars, நான் சரிப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புமே இந்த இடத்துல பாகிஸ்தானுக்கு முழு ஆதரவோடு இல்லை. இப்போது இவங்களுடைய இந்த பிரச்சனைன்றது ரெண்டு சைடு பார்டரில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு பட்ஜெட்டில் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் இருபது பர்சன்ட் டிஃபென்ஸ் பட்ஜெட்டை பாகிஸ்தான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓவரால் கவர்மெண்ட் பட்ஜெட்டில் ஏழு பர்சன்ட் கட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வெறும் இது இந்த நாட்டோடைய மொத்த பட்ஜெட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இராணுவத்துக்காக தான் போயிட்டுருக்கு. நாற்பத்தேழு பர்சன்ட் அவங்களுடைய பட்ஜெட் அப்படின்றது வெறும் அவங்களுடைய வாங்கின கடனுக்கான வட்டியை கட்டுறது தான் போயிட்டுருக்கு. பதினாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் டிஃபென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இந்தியா ரெண்டு பர்சன்ட் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து அவங்களுடைய பட்ஜெட்டில் டிஃபென்ஸுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இது ரொம்ப நாள் போக முடியாது. எத்தனை யுத்தங்கள் இவங்களால் செய்ய முடியும், எத்தனை இடங்களில் செய்ய முடியும் அப்படின்ற கேள்வி எழுது. ஐஎம்எஃபோடைய நாலாவது மிகப்பெரிய பாரோவராகவும் கடனாளியாகவும் ஐஎம்எஃப்லேயே உலகத்திலேயே அதிக முறை போய் ஐஎம்எஃப் நின்று கடன் வாங்கின நாடாகவும் இன்னைக்கு பாகிஸ்தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு நல்ல தேர்ந்த டிப்ளமேசி இருக்கக்கூடிய நாடு, சிந்திக்கக்கூடிய நாடு நிச்சயமாக ஆப்கானிஸ்தானை முறைச்சிருக்க மாட்டாங்க. இவங்க போய் அவங்க கிரிக்கெட் ட்ரெஸ்ஸை கொன்னது இப்போ இருக்கக்கூடிய ஆப்கானியர்களை வெளியேற்றக்கூடிய காட்சி இவங்களை ஜென்ம ஜென்ம பகைக்கு உண்டாக்கிருச்சு. அந்த காலத்தில் ஒரு பெரிய ஒரு மன்னர் சொல்லியிருந்தார், எங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஆயுதங்கள் வேணும், பெர்சியர்கள் அளவுக்கான குதிரைகள் வேணும், அதே மாதிரி ஆப்கானியர்களுக்கான தேவை, ஆப்கானியர்களுடைய அந்த வெஞ்சன்ஸ் வன்மம் வேணும் அப்படின்றாரு. இவங்க என்ன நடக்க போகுது இனி வரக்கூடிய காலங்களில் பாகிஸ்தான் மட்டும் பாருங்கள். இவங்க பண்ண தாக்குதலுக்கு இன்னிலிருந்து இந்த காலனி முடியும் போதே இவங்க வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு பதிலடி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. வெயிட் பண்ணி பாருங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான Geopolitics. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.